இந்த டப்பிங் யூனியன் பழைய பில்டிங் மேலே இருந்து, ஏற்கனவே பில்டிங் இருந்ததில் அந்த கேஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் எதிர்மறையானவர்கள் அந்த கேஸ்லாம் போட்டு இடிச்சிட்டு நான் உடனே என்ன செஞ்சேன், புதுசாக கட்டுறதுக்கு என்னுடைய மெம்பர்ஸுடைய ஆதரவு மட்டும்தான் கேட்டேன். உண்மையான மெம்பர்ஸ்லாம் கேட்டபோது எல்லாருமே சொல்லிட்டாங்க செஞ்சுக்கன்னு. செஞ்சு இப்போ அழகாக பண்ணி அதை விட பெட்டராக பண்ணியிருக்கோம். பட் செல்வமணி சார் சொன்ன மாதிரி, செல்வமணி சார் சொன்னார், இங்கேருந்து பிரிந்தவர்கள்லாம் ஒன்றா சேருங்க. எத்தனை வாட்டி கேட்கறது? எல்லாரையும் கேட்டுட்டு தான் இருக்கேன். சொல்கிறேன், தவறாக எடுத்துக்கிறாங்க. ஆர்டினரி மெம்பருடைய கார்டை வச்சுக்கிட்டு லைஃப் மெம்பர்னு சொல்கிறாங்க. எப்படி அதை ஒத்துக்கிறது? லைஃப் மெம்பர் ஆக முடியாது. லைஃப் மெம்பருக்கு தனியாக கட்டணும். இது மாதிரிலாம் சின்ன சின்ன கோளாறுலாம் இருக்குது. இருந்தாலும் இப்போ செல்வமணி சார் சொன்னார், என்னுடைய எல்லாமே இருபத்தஞ்சி வருஷமாக இருந்துட்டு திடீர்னு எதிர்த்துன்னு. அப்படி அல்ல, அவர் எதிர்த்து நிற்கணும், அவர் நிற்கணுன்ற இது இருந்தது எனக்கு சொன்னார். பட் சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது. என்னோட நல்லா இருந்தவருக்கு தெரியும் சந்தர்ப்ப சூழ்நிலைலாம் என்னன்னு. அதனால் சின்ன சின்ன தவறுகள் நடந்தது. அதை பற்றி ஒன்றும் இல்லை. இப்போ கட்டடம் கட்டும் போது அவங்க எல்லாருமே இருக்கணும். இது ஏன்னா உங்களுடைய கட்டடம், என்னுடைய கட்டடமே இல்லை. இது டப்பிங் ஆட்களுடைய கட்டடம். தலைவர் தான் நான், அவ்வளோதான். ஏன்னா எது நடக்கும் எது நடக்காதுன்றது எனக்கு தெரியும். இந்த கட்டடத்தை கட்ட முடியும் என்று தெரியும், கட்டியாச்சு. யாருடைய ஆதரவு? மெம்பர்ஸுடைய ஆதரவை வைத்துத்தான் கட்டியிருக்கிறேன். இதில் ஏதாவது கொஞ்சம் ஒரு சின்ன அசங்கு பிசங்கு தப்பு இருக்காது. ஏன்னா அவங்க வாய்ஸை கொடுத்து குரலை கொடுத்து சம்பாதிக்கிற காசு, அதுலேருந்து இங்கே இருக்கிறவங்க யாராவது எடுக்கணும் காசு அப்படி ஏதாவது பண்ணணும்னு நினச்சா அவங்களுடைய வாய்ஸ் போயிடும். அவங்களுடைய வாய்ஸ் என்பது குரல் அல்ல, இப்போ இருக்கிற அந்த மரியாதை போய்விடும். இப்போ எனக்கு உறுதுணையாக கதிர் இருக்காரு. அவர் எவ்வளோ பெரிய இயக்குனர், டி என் பாலன் எவ்வளோ பெரிய இயக்குனர், அவருடைய பையன். அவர் இருப்பது தப்பு இல்லை. எல்லாரும் நல்ல உழைப்பவர்கள். ஷாஜிமாவை தான் நான், ஏன்னா அர்ஜென்ட்டாக எனக்கு ஒரு ட்ரெஷரர் வேணும்னு ஷா ஷாஜிமாவை போட்டேன். ஏன்னா இப்போ ஸ்ரீனிவாசமூர்த்தின்றவர் அற்புதமான ஒரு ட்ரெஷரர் இறந்து விட்டார். அதனால் இவங்க ஷாஜிமாவை போட்டிருக்கேன். வர காலங்களில் நல்லபடியாக நடக்க வேண்டும். ஏன்னா ஒற்றுமையாக இருந்து ஒரே முடிவோடு இருந்தால் தான் இது மாதிரி ஒரு கட்டடம் இல்லை, இன்னும் பல இடத்துல கூட வெவ்வேறு விஷயங்கள் பண்ணலாம். கட் வெறும் கட்டடம் கட்டிட்டு இருக்கிறது அல்ல என்று சொல்லி என்னுடைய அன்பு உள்ளங்களுக்கும் பத்திரிகையாளர் அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை கூறி, திறப்பாளராக வந்த பெப்சியின் தலைவர் அன்பு சகோதரர் செல்வமணி அவர்களுக்கும், செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் சாமிநாதன் அவர்களுக்கும், பொருளாளராக வந்த அன்பு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய உளமாற நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.